G7 நாடுகளினுடைய மாநாடு இந்த மாதம் 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை கனடாவில் இடம்பெற உள்ளது.
G7 அங்கத்துவ நாடுகள் மாத்திரமல்ல, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, ஆஸ்திரேலிய பிரதமர் மற்றும் உக்ரைன் ஜனாதிபதி உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் பலரும் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ளப் போகின்றார்கள்.
ஏனைய நாடுகளுடைய தலைவர்களுக்கு ஆரம்பத்திலே அழைப்பு வந்தது. ஆனா பிரதமர் மோடிக்கு மாத்திரம் அழைப்பு வரல. இது காரணமா காட்டி பிஜேபி அரசாங்கம் அதுக்கப்புறமா மோடி தலைமைக்கு எதிராக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சியினர் எல்லாமே விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
அது எப்படி இந்திய பிரதமருக்கு நீங்கள் அழைப்பு விடுக்கலாம்? உங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றதா? 2023 பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே சீக்கிய தலைவர் ஒருவர் கொல்லப்பட்டார். அந்த கொலையோடு இந்திய அரசாங்க முகவர் குழு சம்பந்தப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இடையிலே விரிசல் நிலை காணப்பட்டிருந்தது. பிரச்சனைகள் உருவாகி இருந்தன. இந்த தருணத்தில் இந்திய பிரதமர் கனடாவுக்கு வருகை தருவது சிறந்தது அல்ல என்று சிலரும் ஒரு சிலர் அதற்கு எதிர்ப்பை வெளியிட்டும் குரல் எழுப்பியிருந்தார்கள்.
ஆனா மத்தவங்க சொல்றதை செவிசாய்க்க இவர் ஒண்ணு முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இல்ல, புதிய பிரதமர் markgarney. இரு நாட்டு பிரதமர்களுமே தொலைபேசி ஊடாக பேசிக் கொண்டாங்க.
கனடாவின் புதிய பிரதமரின் அழைப்பு மகிழ்ச்சியை தந்திருக்கின்றது. அவருடைய தேர்தல் வெற்றிக்கு நான் வாழ்த்துக்களை கூறியிருக்கின்றேன். கனடாவும் இந்தியாவும் ஒன்றாக இணைந்து செயற்படும் G7 மாநாட்டிலே நான் உங்களை சந்திக்கின்றேன் என்று தெரிவித்திருக்கின்றார் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி.
உலகத்தினுடைய உயரமான ரயில் பாலம் சீனா பாரத பிரதமர் நரேந்திர மோடியால திறந்து வைக்கப்பட்டது.
செனாப் நதியிலிருந்து 359 மீட்டர் உயரத்தில், அதாவது ஈஃபில் டவரை விட உயரமாகவும் 1315 மீட்டர் நீளத்திலும் இந்த பாலம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது.
மாணவர்களுக்கான விருதுகள், ஊக்கத்தொகை வழங்குதல் போன்ற சேவைகளை வழங்கி வர தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் வந்து தவறான சில வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி விமர்சிச்சிருக்கிறாரு.
அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay பரிசளிக்கும் போது, மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் போது, விருதுகளை வழங்கும் போது புகைப்படம் எடுத்துக் கொடுக்கிறார். அந்த புகைப்படம் எடுக்கும் போது மாணவிகளோடு கொஞ்சம் நெருக்கமாக, அதாவது தோள்களிலே கை வைக்கிறார் என்றுதான் இவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இதற்கு பதிலடி அளித்திருக்கின்றார்கள் விஜயினுடைய ஆதரவாளர்கள். அவங்க சொல்ற விஷயம் இதுதான்: நடிகர் விஜயாக இருந்தவர் அன்று முதல் இன்று வரை அவரை அண்ணா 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 என்றுதான் எல்லோருமே பாசமாக மரியாதையாக அழைப்பார்கள். இது எல்லோருக்குமே அமையாது. தளபதி விஜய்க்கு அது அமைந்திருக்கின்றது. அந்த பாசத்தையும் அன்பையும் ஏன் இவ்வாறு தவறாக அவர் சித்தரிக்கின்றார் என்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay பக்கம் இருக்கக்கூடிய ஆதரவு குரல்கள் பேசுகின்றன.
இது குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
மாணவர்களுக்கு கல்வித்தொகை வழங்குவது, ஊக்கத்தொகை வழங்குவது, பரிசளிப்பது, விருதுகளை வழங்குவது உண்மையிலே பெருமைப்பட வேண்டிய ஒரு விடயம். அது vijay செய்கின்ற நல்லதொரு காரியம், அது நல்ல விஷயம் தானே. ஆனா இவர் ஏன் இவ்வாறு குற்றம் சொல்கிறார் என்று எனக்கு தெரியல அப்படின்னு இவருடைய பதில் இருக்குது.
இந்தியாவுல மாநிலங்கள் ரீதியா பார்க்கும் பொழுது மொழி அல்லது மதம் சம்பந்தமாக பேசும் பொழுது சில சர்ச்சைகளும் விமர்சனங்களும் உருவாகிறது புதிது இல்லைங்க. tamil Kannada சம்பந்தமாக பேசிய kamalhasan உடைய கருத்துக்களும் சில சர்ச்சைகளை உருவாக்கி இருக்கு.
ஸ்பெயினுக்கு சென்றிருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மக்களவை உறுப்பினர் Kanimozhi யிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அதாவது இந்தியாவினுடைய தேசிய மொழி சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி. அதற்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இந்தியாவினுடைய தேசிய மொழி யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி, அதாவது ஒற்றுமையும் பன்முகத்தன்மையும் தான் தேசிய மொழி என்று கூறியிருக்கின்றார். அதாவது சிக்கல்கள்ல இருந்து தப்பிச்சிருக்கிறார்.
அமெரிக்கா, சீனா இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில வர்த்தக உடன்படிக்கை பேச்சுவார்த்தை இடம்பெற போவதாக ஜனாதிபதி donaltrump தெரிவிச்சிருக்கிறாரு.
donaltrump பதவியேற்றதன் பின்னர் நாடுகளுக்கான வரி வீதத்தை அதிகரித்திருந்தார். குறிப்பாக சீனாவினுடைய பொருட்களுக்கு 34% வரி விதிப்பும் காணப்பட்டது. அதன் பின்னர் சீனா அமெரிக்காவினுடைய பொருட்களுக்கான வரி வீதத்தை அதிகரித்திருந்தது. இரண்டு நாடுகளுமே மாறி மாறி வரி வீதத்தை அதிகரிக்க 200 கடந்திருந்தது. அதுக்கு பிறகு பேச்சுவார்த்தைக்கு பின்னராக அமெரிக்கா சீனாவினுடைய பொருட்களுக்கு 145% வரி விதிப்பும், சீனா அமெரிக்காவினுடைய பொருட்களுக்கு 125% வரி விதிப்பும் அமுல்படுத்த தற்பொழுது 90 நாட்கள் தற்காலிகமாக இந்த வரி விதிப்பு நிறுத்தப்பட்டிருக்கின்றது.
ஜனாதிபதி trump சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கோட தொலைபேசியில கலந்துரையாடி இருக்கிறாங்க. எதிர்வரும் 9ஆம் தேதி லண்டன்ல வந்து வர்த்தக உடன்படிக்கை பேச்சுவார்த்தையை கலந்து கொள்ள போறாங்களா.
அது இருக்கட்டும், உங்களுடைய சகா எலன் மாஸ்குக்கும் உங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, இருவருக்கும் இடையிலான கருத்து வேறுபாடுகள் என்ன அப்படின்றத ஊடகவியலாளர்கள் donaltrump கேட்டிருந்தாங்க. அதற்கு அமெரிக்க ஜனாதிபதி donaltrump honestly saying I am so busy, அதாவது நான் இப்பொழுது ரொம்ப பிஸியா இருக்கிறேன், அதாவது சீனாவோட பேச்சுவார்த்தை, ரஷ்யாவோட பேச்சுவார்த்தை, ஈரானோட பேச்சுவார்த்தை என்று என்னுடைய அட்டவணை, அதாவது வேலை பளு கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்குது. இப்போ நான் மாஸ்கை பற்றி நான் வந்து யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அவருக்கு வாழ்த்துக்கள் என்று சொல்லியிருக்கிறார் donaltrump.
ஜனாதிபதி trump உலக பணக்காரர் elonmusk ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னு சொன்னா தேர்தல் காலங்களில் இணைந்து செயல்பட்டு இருந்தாங்க. கமலா ஹாரிஸ் பக்கம் மக்களுடைய ஆதரவு கொஞ்சம் அதிகமா இருக்கிற சந்தர்ப்பத்துல ட்ரம்புக்கு ஆதரவாக மாஸ்கினுடைய சமூக வலைதளமும் அவருடைய கருத்துக்களும் தான் ட்ரம்புக்கு ஆதரவா இருந்திருக்கு.
தேர்தல் காலமும் சரி, அதற்கு பின்னர் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதன் பின்னரும் சரி, அமெரிக்க ஜனாதிபதி donaltrump Elon மாஸ்க்கு முக்கியமான நிர்வாக பொறுப்புகளை வழங்கியிருந்தார். பல முக்கியமான தீர்மானங்கள் இருவருமே ஒன்றாகத்தான் இணைந்து செயற்பட்டு முடிவுகளை எடுத்திருந்தார்கள். இதற்கிடையில் இப்பொழுது விரிசல் நிலை காணப்படுது. இதுக்கு காரணம் என்ன? donaltrump சொல்வது இதுதான். அதாவது பலவற்றுக்கான வரி விதிப்பு இவருக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. அது மாத்திரமல்ல, மின்சார வாகனங்களுக்கான எந்த ஒரு மானியங்களும் அதிக அளவில் கொடுக்கப்படவில்லை என்பது அவருடைய கவலையாக இருக்குது. அது அவருடைய பிசினஸை பாதிக்கிறதாக அவர் யோசிக்கிறார் அப்படின்னு donaltrump கூறியிருக்கின்றார் elonmusk குறித்து.
trump நன்றி மறந்தவர், நான் இல்லை என்றால் இன்று ஜனாதிபதியாக trump இல்லை என்கிறார் elonmusk.
அது மட்டும் இல்ல, அமெரிக்காவையே உலுக்கிய எப்ஸ்டீன் வழக்குல ட்ரம்புக்கு தொடர்பு இருக்கிறதாக elonmusk கூறிய தகவல் வந்து பார்த்தோம்னு சொன்னா அமெரிக்கா முழுவதுமே இப்ப பேசு பொருளாக மாறி இருக்கு.
ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்பவர் அமெரிக்காவிலே செல்வாக்கு மிக்கவராக காணப்பட்டார். 18 வயதுக்கு குறைந்த மாணவிகளை கடத்தி சென்று பாலியல் தொழிலில் ஈடுபட வைத்திருந்தார். இவருக்கு பாலியல் குற்றச்சாட்டுகள் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தன. இதற்கிடையில் 2018 கைதாகி 2019 அவர் உயிரிழந்திருந்தார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் இவருக்கும் இடையில் ஏதோ தொடர்பு இருப்பதாகத்தான் elonmusk கூறியிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, இப்பொழுது elonmusk தனது சமூக வலைதளத்தில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விடயம், அமெரிக்காவிலே அதாவது 80% மக்களினுடைய ஆதரவோடு ஒரு கட்சி உருவாக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வியை எழுத்திருக்கின்றார், ஒரு கேள்வியை தொடுத்திருக்கிறார். அதுக்கான போல்ஸ், அதாவது ஆதரவான வாக்குகள் வந்த வண்ணமே இருக்கின்றன.
பங்களாதேஷினுடைய பாராளுமன்ற தேர்தல் அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் நடைபெறப் போவதாக இடைக்கால அரசாங்க தலைவர் முகமது யூனுஸ் தெரிவிச்சிருக்கிறாரு. கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் மாணவர்களுடைய ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து ஹசீனாவினுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. இந்த வருட இறுதியிலேயே தேர்தல் நடக்க போறதாக அறிவுறுத்தினாங்க. ஆனா அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் தான் பாராளுமன்ற தேர்தலாம்.
உக்ரைன் மற்றும் ரஷ்யா ஆகிய இரண்டு நாடுகளுக்கு இடையில் 3.5 வருடங்களுக்கும் அதிகமாக தொடர்கின்ற இந்த போருக்கு முக்கிய காரணம் யார் என்றால் அமெரிக்கா தான் என்று சீனா குற்றம் சாட்டி இருக்குது. அது மாத்திரமல்ல, israel தொடர்ச்சியாக காசாவிலே தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறது. இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் nethanyahu கைது செய்வதற்கான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால். இப்பொழுது அந்த நீதிபதி உள்ளிட்ட சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய 4 நீதிபதிகள் உறுப்பினர்களை அமெரிக்கா தடை செய்திருக்கின்றது.
தென்கொரியாவினுடைய புதிய ஜனாதிபதி லீ ஜே மியூங் தலைநகர் சியோலில் அமைந்திருக்கக்கூடிய பாராளுமன்றத்தில் இந்த வாரம் பதவி பிரமாணம் செய்து கொண்டார்.
அரசியலை பொறுத்த மட்டும் நண்பர்கள் எதிரியா மாறலாம், எதிரி நண்பர்களாக மாறலாம். அது மாத்திரமல்ல, பேச்சுவார்த்தைகள் சில நேரங்களில் சமாதானத்தை ஏற்படுத்தலாம், சில நேரங்களில் பூகம்பத்தை கூட ஏற்படுத்தலாம். எதுவாக இருந்தாலும் அடுத்த வாரமும் பேசப்படுகின்ற விடயங்களை பேசுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம்.
அடுத்த வாரத்தின் புதிய செய்திகளோடு சந்திக்கலாம். இது Prabanjam Vlogs in news stories of the week.